thiruchendur Murugan கோவிலில் ஜூலை 7ஆம் தேதி நடைபெற இருக்கும் குடமுழுக்கு விழாவிற்காக 76 யாக குண்டங்களுடன் யாகசாலை பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. தங்க நிறத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த யாகசாலை பக்தர்களை பரவசமடைய செய்கிறது. அறுபடை முருகனின் வரைபடங்கள் இங்கே அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு கோவில் மேற்கு கோபுரம் அருகே 8000 சதுர அடியில் 76 யாக குண்டங்களுடன் பிரம்மாண்டமான யாகசாலை அமைக்கும் பணிகள் கடந்த 40 நாட்களாக நடந்து வந்தது. இந்த யாகசாலையில் பல்வேறு வர்ணங்களில் வர்ணம் பூசுதல், வர்ண பேப்பர் ஒட்டுதல், சித்திரங்கள் வரைதல் என 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். தற்போது அந்த பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் முருகனின் அறுபடை வீடுகள் சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சவர்ண வேலைகளில் யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. யாகசாலை முழுவதும் தங்க வர்ணத்தில் மிகவும் தரமான அட்டைகளால் ஒட்டப்பட்டுள்ளது. யாகசாலையின் நடுவே பிரம்மாண்டமாக 5 அடி உயரத்தில் பஞ்ச ஆசன வேதிகை உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் ஆமை மீது 5 தலை நாகம் அமர்ந்திருப்பது போலும், அதற்கு மேல் முனிவர்கள், நந்தி, சிங்கம், அலங்கார பொம்மைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல் தாமரைப்பூ அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பின் மேல் யாகசாலை வரும் ஜூலை 1ஆம் தேதி தொடங்கும் நாளில் மூலவர் சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்யும் கலசமும் வைக்கப்பட உள்ளது. மேலும் இந்த யாகசாலையில் ஆழி, மயில், நந்தி, யானை உள்பட பல்வேறு அலங்கார உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குடமுழுக்கு விழாவின் முதல் நாளான இன்று காலையில் கோவில் முன்புள்ள கடலிலிருந்து மேள தாளங்கள் முழங்க புனித நீர் எடுத்து வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோவில் சண்முக விலாச மண்டபத்தில் புனித கலசங்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதன்பின் சண்முக விலாச மண்டபத்திலிருந்து புனித நீர் கலசங்கள் எடுத்து வரப்பட்டு யானை மீது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. மேள தாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி ஊர்வலமாக வந்து ராஜகோபுரத்தின் அருகே உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் வைக்கப்பட்டது. மாலையில் முருகன் கோவிலில் உள்ள தங்க கொடிமரத்தின் முன்பிருந்து யாகசாலை பூஜைக்கான புனித நீர் மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதன்பின் யாகசாலை பூஜையில் இந்த புனித நீர் கலசம் வைக்கப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது.
விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய பூஜையில் புண்ணியாக வாசனம், அங்குரார்ப்பணம், ஆச்சாரிய ரக்ஷபந்தனம், எஜமானிய ரக்ஷபந்தனம் ஆகியவை நடந்தது. தொடர்ந்து கும்ப அலங்காரம் நடந்தது. அதன்பின் சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கலசம் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தருமபுரம் ஆதீனம் கோவில் தக்கார் அருள்முருகன், இணை ஆணையர் ஞானசேகரன், சிவாச்சாரியார்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதன்பின் முற்கால யாகசாலை பூஜை, வேத பாராயணம், 108 ஓதுவார்களுடன் அகண்டநாம பாராயணம் நடைபெற்றது. முன்னதாக தமிழில் பாராயணங்கள் பாட வந்த 64 ஓதுவார் மூர்த்திகளையும் திருச்செந்தூர் சிவன் கோவிலில் இருந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து கொட்டு பக்கவாத்தியங்களுடன் 12 திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றோதுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றன.